அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது திருமறை தோற்றுவாய் அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை, பாகம் 7. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அடிமைதான் என்பதை விளக்கும் ஒரு காணொலி. அல்லாஹு ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்ற விளக்க உரையில் கடந்த காணொலியில், இதற்கு முந்தைய காணொலியில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் அடிமைதான் என்பதை அவர்களுடைய வரலாற்றிலிருந்தும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இப்படிலாம் முக்கியமான சில நபிமார்களை நம்ம எடுத்து ஆய்வுக்கு எடுத்து அதை விளக்கமாக அல்லாஹ்வுடைய இலக்கணங்களை புரிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய உற்ற தோழர் கலீல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும் கூட அவர்களும் அடிமை நிலையிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் விதிவிலக்கும் அல்லாஹ்வால் வழங்கப்படவில்லை என்பதை நம்ம கவனித்து பார்க்க வேண்டும். அது சம்பந்தமான ஆதாரங்களை இப்போது பார்ப்போம். அதாவது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காகவும் கூட அல்லாஹ் அடிமைத்தனத்திலிருந்து விலக்கு அளிக்கவில்லை என்பதை நம்ம உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற எவருக்கும் அளிக்காத பல தனி சிறப்புகளை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வல்ல நாயன் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அந்த சிறப்புகளை கவனிக்கும் எவருக்குமே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் அடிமை என்ற நிலையை கடந்து விட்டாரோ என்றுதான் என்ன தோன்றும். உலகில் அல்லாஹுவை வணங்குவதற்காக முதன் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயத்தை புனர் நிர்மாணம் செய்கின்ற பணியை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் வழங்கினான் என்பதை நீங்கள் 2வது அத்தியாயம் 127வது வசனத்தில் பார்க்கலாம். அந்த இல்லத்தை தூய்மைப்படுத்தும் திருப்பணியையும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் வழங்கினான் என்பதை 2வது அத்தியாயம் 125வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற அந்த இடத்தில் தொழுமாறு அல்லாஹ் நமக்கு கட்டளை இட்டிருக்கிறான்.
மக்காம் இப்ராஹிம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பற்றி 2வது அத்தியாயம் 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மக்காவுக்கு அபயத்தையும் அந்த பாலைவனத்தில் பல வகையான உணவுகளையும் இன்றளவும் அல்லாஹ் வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். இதை நீங்கள் 2வது அத்தியாயம் 126வது வசனத்தில் பார்க்கலாம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல்வேறு வழிகளில் சோதித்து பார்த்தபோது அந்த சோதனைகளில் அனைத்திலும் அவர் வெற்றி பெற்றதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 124வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மக்காவின் தனி சிறப்பை குறிப்பிடும்போது இப்ராஹீம் நின்ற இடமும் அங்கே உள்ளது என்று சிலாகித்து சொல்லக்கூடிய செய்தி திருமறை குர்ஆன் 3வது அத்தியாயம் 97வது வசனத்தில் பார்க்கலாம். இப்ராஹீம் என்ற தனி நபர் ஒரு சமுதாயமாகவே திகழ்ந்ததாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புகழ்ந்து கூறுகின்ற செய்தி 16வது அத்தியாயம் 120வது வசனத்தில் பார்க்கலாம். அல்லாவின் கட்டளைப்படி ஆள் அரவமற்ற வனந்தரத்தில் தமது மனைவியையும் குழந்தையாக இருந்த மகன் இஸ்மாயிலையும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டு விட்டு வந்தார்கள். இதை பற்றி அல்லாஹ் 14வது அத்தியாயம் 37வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். குழந்தை தாகத்தால் தவித்த போது அன்னை ஹாஜரா அவர்கள் சபா மர்வா எனும் மலைகளில் ஏறி ஏதாவது வாகன கூட்டம் தென்படுகிறதா என்று பார்த்தார்கள். ஏன்? உங்கிறதுக்கு உணவு இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இப்போ என்ன பண்ணுது? குழந்தை அழுகுது. குழந்தைய அந்த இடத்துல கீழே போட்டுவிட்டு இங்கேருந்து ஓடுறாங்க. ஓடி போய் சபாங்கிற மலையில் ஒரு குன்று தான், ரொம்ப பெருசு இல்லை, மலை குன்றுன்னு சொல்லுவாங்க சபா மர்வான்னு. அதை ரெண்டையும் அல்ல அத்தாட்சிகள் என்று குறிப்பிட்ட அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவம். தேடி இங்கேருந்து அங்கே ஓடுறாங்க, அங்கே ஆள் அறுபத்தை ஒன்றையும் காணும், அதில் மேலே ஏறி பார்க்குறாங்க. மீண்டும் அங்கேருந்து இந்த சபாவை குடியேறாங்க, அங்கேயும் எந்த ஒரு ஆள் அறுபத்தையும் காணும். திரும்பவும் இங்கேருந்து மர்வாவுக்கு ஓடுறாங்க. இப்படி தானே ஒரு பொருளை எங்கேயாவது கீழே போட்டோன்னு வைங்களேன், காணா போட்ட இடத்துல போய் தேடுறோம், அங்கே இருக்காது. என்ன திருப்பி அந்தாண்ட போய் தேடிவிட்டு திரும்ப வந்து தேடுவோம், அக்கம் பக்கம் தேடிட்டு திரும்ப வந்து தேடுவோம். அங்கே தான் தேடிட்டுமேன்னு விடுவான், விட மாட்டோம். அது கிடைக்கிற வரலையும் தேடி திரும்ப திரும்ப தான் அலைவோம் இல்லையா? அந்த ஒரு நிலையில தான் அவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் அன்னை ஹாஜர் அவர்கள் ஓடுறாங்க, இதுக்கும் அந்த மலைக்கும் அந்த மலைக்கும் இல்லையா? அப்போ நம்மையும் அதுபோல சபா மர்வா மலைகளுக்கிடையே ஓடுமாறு என்ன ஹஜ்ஜி கிருகையில் ஒன்றாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் இல்லையா? இல்லை, அப்படிப்பட்ட கட்டளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 158வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது குடும்பத்தார் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் அனைவரும் செய்ய வேண்டும் என்று, அதாவது ஹஜ்ஜி கடமை செய்ய வேண்டிய அந்த ஹஜ்ஜி கடமையாக உலகம் முழுவதிலும் யுகமுடிவு நாள் வரலையும் வர இருக்கிற அனைத்து மனிதர்களும் வசதி உள்ளவர்கள் செய்ய வேண்டும் என்ற கட்டளை பிறப்பித்து விட்டு என்ன, அதுக்கு காரணம் என்ன?
அதாவது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தார் செய்த அந்த ஒரு காரியத்தை அனைவரும் என்ன அவங்களுடைய தியாகத்தை மெச்சும் அளவில் ஏதாவது ஒரு வகையில் பங்கெடுக்கணும் இல்லையா, நினைவு கூறும் வகையில் சிம்பாய்க்காக செய்து காட்டுவது போன்று நமக்கு அதை மார்க்கமாக கட்டளையிட, வணக்கமாக இபாதத்தாக கட்டளையிடப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்போ இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அல்லாஹ் எவ்வளவு அன்பு வைத்திருக்க வேண்டும் என்பதை இது போன்ற நிகழ்ச்சிகளிலிருந்து சீர்தூக்கி பாருங்கள். தெளிவாக நீங்களே புரிந்து கொள்ளலாம். இது கற்பனை அல்ல, கதை அல்ல. அல்லாஹ் புகழ்ந்து கூறக்கூடிய செய்திகள் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து, திருமறை குர்ஆனிலிருந்து உங்களுக்கு எடுத்து காட்டுகிறோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தெளிவாக உணர்ந்து செயல்பட முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்டை பலியிட்டதற்காக நாமும் அதை தொடர வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். 37வது அத்தியாயம் 108வது வசனத்தில். எதுக்கு ஆட்டை பலியிடணும்? வயோதிகம் ஆகிற வரலையும் குழந்தை இல்லாமல் தவியாக தவிச்சு கடைசி நேரத்தில் ஒரு குழந்தைய கொடுத்து அந்த குழந்தையும் தாயும் கொண்டு போய் ஆளாரவம் இல்லாமல் அவங்க இருக்கிறதுக்கும் இங்கேயும் ஏறத்தாழ ஒரு 1000 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோ தூரத்தில் கொண்டு விட்டுட்டு வாங்கிறான் அல்லாஹ். அவ்வளோ பெரிய தியாகத்தை செஞ்சாங்களா இல்லையா? அதுக்கு பிற்பாடு அந்த குழந்தை வளர்ந்து நடமாடும் வயதை அடைந்த போது அந்த குழந்தையை அறுத்து பலியிடுவதாக இந்த கட்டளை அல்லாஹ் கனவின் மூலம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போடுறான். அவங்க வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான், உன்னை அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன். அவர் என்ன சொல்கிறாரு? அல்லாஹ்வுடைய கட்டளை அதுவென்றால் தாராளமாக நிறைவேற்றுங்க, இன்ஷா அல்லாஹ் நான் சாபிர் பொறுமையாளராக இருப்பேன், ஓட மாட்டேன், ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டேன், பொறுமையை நான் கடைபிடிப்பேன்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ இந்த செய்தியை நீங்கள் வந்து 37வது அத்தியாயம் 108வது வசனத்தில் பார்க்கலாம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தான் மீது கல் எறிந்ததற்காக அந்த அறுக்க அவங்க குழந்தைய அழைச்சிக்கிட்டு போகும்போது சைத்தான் என்ன பண்ணுறான், ஒரு 3 இடத்துல குறுக்கிட்டு இடம் வச்சு, அவனுக்கு அறிவு இருக்கா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குழந்தைய நீ பெத்த, இப்போ அறுக்க போறிய அப்படிங்கிற மாதிரி ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறான் வந்து மனதளவில். அது போடா சைத்தானு கல் எடுத்து எறிகிறாங்க. சரியா? இதையும் நமக்கு என்ன பண்ணியிருக்கான், ஹஜ்ஜி செய்யக்கூடிய அனைவருக்கும் அதுவும் ஒரு விவாதத்தாக ஆக்கப்பட்டிருக்கு. ஆக இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தான் மீது கல்லெறிந்ததற்காக நாமும் சைத்தானை காணாவிட்டாலும் நாமும் கல்லெறிய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள் என்பதை நம்ம தெளிவாக சிந்தித்து பார்க்கணும். அவர்கள் வாழ்வில் நடந்த பல நிகழ்ச்சிகள் நம் மீது மார்க்க கடமையாகவே ஆக்கப்பட்டு இருக்கிறது. இதிலிருந்து அவர்கள் மீது அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசம் வைத்திருக்கிறான், அன்பு வைத்திருக்கிறான், எந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை வழங்கியிருக்கிறான் என்பதை சிந்திக்கக்கூடிய ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள முடியும்.
இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இப்ராஹீமுடைய மார்க்கத்தை நீர் பின்பற்றுவீராக என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடக்கூடிய செய்தி 16வது அத்தியாயம் 123வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹீமை தனது நண்பராக ஆக்கி கொண்டு விட்டதாகவும் அல்லாஹ் 4வது அத்தியாயம் 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, நம்ம சலவாத்து ஓதுறமே, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம், இப்ராஹீமுக்கு நீ அருள் புரிந்ததை போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ அருள் புரிவாய என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்யுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கார்கள். இது புகாரில் 3370வது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். இதிலிருந்து இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு எவ்வளவு நெருக்கமானவர்கள் என்பதை சிந்திக்கக்கூடிய மக்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். இவ்வளவு மகத்தான சிறப்புகளை பெற்றிருந்த இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு அடிமை என்ற அந்த நிலையிலிருந்து விலக்கு பெறவும் இல்லை. எஜமான் என்ற தனது தன்மையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பங்காளியாக ஆக்கவும் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். நம்முடைய அடியார்கள் இப்ராஹீம், இஸ்ஹாக்கு, யாக்கூப் ஆகியோரை நபியே நீர் நினைவு கூறுவீராக என்று அல்லாஹ் 38வது அத்தியாயம் 45வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நம்முடைய அடியார்கள், என்னுடைய அடிமைகள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன, தன்னுடைய அடியார்களில் ஒருவராகவோ தன்னுடைய அடிமைகளில் ஒருவராகவே அவர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் என்பதை நாம் கவனத்தில் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனால்தான் அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் விருப்பங்களில் சிலவற்றை அல்லாஹ் நிறைவேற்றாமலும் இருந்திருக்கலாம். என்ன கோரிக்கை அது? அதாவது அவர்களை அல்லாஹ் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மனித சமுதாயத்திற்கு இமாமாக, அதாவது தலைவராக நியமித்த நேரத்தில் என் சந்ததிகளிலும் அத்தகைய தலைவர்களை நீ ஏற்படுத்துவாயாக என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான் 2வது அத்தியாயம் 124வது வசனத்தில், அக்கிரமம் புரிபவர்களுக்கு என் வாக்குறுதி சேராது என்று அல்லாஹ் கூறிவிடுகிறான். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிகளாக இறைவன் தகுதியை மட்டும் வைத்து, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிகளாக இருக்கின்ற தகுதியை மட்டும் வைத்து எவரும் இறைவனின் அன்பை பெற முடியாது என்பதை இந்த வசனத்தில் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இறைவனுக்கு அடிமைகளாக வாழ்வதோடு அல்லாஹ் எஜமான் என்பதையும் ஏற்று வாழ வேண்டும் என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இதனால்தான் அவர்களின் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்கும் அல்லாஹ் அனுமதியை மறுக்கிறான். அதையும் சிந்திச்சு பார்க்கணும்ல. இது 9வது அத்தியாயம் 114வது வசனத்தில். ஒவ்வொரு மனிதனும் தனது இளமை பருவத்தில் அல்லது நடுத்தர வயதில் தனக்கு ஒரு சந்ததி வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம்.
இது போன்ற ஆசை இப்ராஹீம் நபி அவர்களுக்கும் இருந்தது. அல்லாவின் நண்பர் என்பதால் அவர்களது ஆசையை அவர்களாகவும் நிறைவேற்றிக் கொள்ள முடியல, அல்லாவும் நிறைவேற்றவில்லை என்பதையும் நாம் சீர்தூக்கி சிந்தித்து பார்க்க வேண்டும். தள்ளாத வயதில் தான் அவர்களுக்கு இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகிய புதல்வர்களை அல்லாஹ் வழங்கியுள்ளான். அதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவரது மனைவியும் நின்று கொண்டிருந்தார். அவர் சிரித்தார். அவருக்கு இஸ்ஹாக்கு பற்றியும் இஸ்ஹாக்குக்கு பின் யாக்கோபு பற்றியும் நற்செய்தி கூறினோம். இது என்ன அதிசயம், நான் படுகிழவியாக ஆகிவிட்டேன், எனது கணவரும் படுகிழவராக இருக்கும்போது எப்படி நான் பிள்ளை பெறுவேன், இது வியப்பான செய்திதான் என்று ஆச்சரியப்பட்டு அப்படியே சொல்லக்கூடிய செய்தியை 11வது அத்தியாயம் 71, 72 வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீர் பயப்படாதீர், அறிவுடைய ஆண் குழந்தை பற்றி உமக்கு நாங்கள் நற்செய்தி கூறுகிறோம் என்று அவர்கள் வானவர்கள் நற்செய்தி சொல்ல வந்த வானவர்கள் அவங்களுக்கு சொல்றாங்க. எனக்கு முதுமை ஏற்பட்ட நிலையில் எனக்கு நற்செய்தி கூறுகிறீர்களா, எதன் அடிப்படையில் இந்த மாதிரி நற்செய்தி சொல்றீங்க என்ன அந்த அம்மா கேட்குறாங்க. யாரு? இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி. இது 15வது அத்தியாயம் 53, 54 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்களை பற்றி பயந்தார், பயப்படாதீர் என்று அவர்கள் கூறினார். யாரு? மலக்குகள் வந்து மனித ரூபத்தில் அங்கே அல்லாஹ் அனுப்பும்போது அவங்கள பற்றி பயப்படுறாங்க. நான் அவங்கள பார்த்து அதுக்கு தான் அவங்க பயப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அறிவாளியான ஒரு ஆண் குழந்தை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினார். உடனே அவரது மனைவி, யாருடைய மனைவி? இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி சப்தமிட்டு விட்டு சிரித்தவங்களாக வந்து முகத்தில் அடித்துக்கொண்டு, நான் மலட்டு கிழவி ஆயிடுச்சே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு வந்து கேட்குறத 51வது அத்தியாயம் 29வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் வறுமையில், அதாவது முதுமையில் எனக்கு வழங்கிய அல்லாவுக்கே புகழனைத்தும் என் இறைவன் பிரார்த்தனை ஏற்பவன் என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை 14வது அத்தியாயம் 39வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படக்கூடிய வயதில் தானே, ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படக்கூடிய வயதில் ஏன் ஒரு குழந்தையை அல்லாஹ் கொடுக்கவில்லை? அவங்களும் ஆசைப்பட்டாங்க தானே. அது போன்ற ஒரு சாதாரண மனிதர் ஆசைப்பட்டதை கூட அல்லாஹ்வுடைய கலீல் உற்ற நண்பர் என்று சொல்லக்கூடியவர் அளவுக்கு அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்களாக இருந்தும் கூட அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தையை கொடுக்கல. எதை விரும்புவானோ, எப்போது விரும்புவானோ அப்போது செய்யும் அதிகாரம் படைத்த ரப்புல் ஆலமீன் என்பதுதான் இதோடைய காரணம்.
அவங்க தள்ளாத வயது வரை அவங்கள குழந்தை இல்லாமல் அல்லால பட வச்சு என்ன அல்லாஹ் அவனுடைய நாட்டம், அவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும், அவங்க எப்போ மரணிப்பாங்க, எப்போ செல்வம் கிடைக்கும், இது எல்லாம் எழுதி முடிக்கப்பட்ட விதி. அல்லாஹுவால் ஒவ்வொருவருக்கும் நிர்ணயம் செய்யப்பட்ட விதி. அந்தந்த நேரம் வரும்போது தான் அது நடக்கும். ஒரு மனிதனுக்கு கல்யாணமாகி 25 வயசு வரலையாம், 20 வயசு வரலையாம், 15 வயசு வருஷம் வரலையாம், குழந்தையே இல்லைன்னு அலையிறாங்க. எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணுறாங்க, என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, இல்லை, கிடைக்கல. அல்லாஹ்வுடைய நாட்டம் எப்போது அவர்களுக்கு எத்தனை வயசில் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷத்தில் குழந்தை என்று அல்லாஹ் எழுதியிருக்கிறானோ அப்போது தான் கிடைக்கும். அது என்ன குழந்தை என்று எழுதியிருக்கானோ அந்த குழந்தை தான் கிடைக்கும். என்ன ஆணும் பெண்ணையும் கலந்து கொடுக்குறது அவனுடைய அதிகாரம். சிலருக்கு ஆணை மட்டும் கொடுக்கறது, சிலருக்கு பெண் குழந்தைகளை மட்டும் கொடுக்கறது, சிலருக்கு ரெண்டையும் சேர்ந்து கொடுக்கறது, சிலரை ஒன்றுமில்லாத மலடிகளாகவும் ஆக்கிறது. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. சரியா? அவன் நாடும்போது நினைக்கும் போது தான் கொடுப்பான். தன்னுடைய உற்ற தோழர், உற்ற தொன்பர், நண்பர், கலீல் என்று கூட அவன் அதெல்லாம் பார்க்க மாட்டான். இதுதான் அவன் எஜமான். அவன் நாடக்கூடியவர்களுக்கு அவன் நாடும்போது கொடுப்பானே தவிர நாடக்கூடியவர்களுடைய கையில் அது இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி. அதுக்கு தான் முக்கியமான நபிமார்களுடைய இலக்கணங்களை அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற நிகழ்வுகளை உங்களுக்கு எடுத்து சொல்லிருக்கேன். எல்லா நபிமார்களும் கூட நம்ம குறிப்பிடல. மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அவர்களாக இருந்தாலுமே அல்லாஹ்வுடைய அடிமைதான். அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை எவரும் பெற முடியாது. அல்லாஹ் எஜமான் தான். அவனால் படைக்கப்பட்ட அனைவருமே அடிமைதான். அடிமை நிலையை விட்டு எல்லளவும் அவங்க மாறிவிட முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் என்ன மாற்றம் ஏற்படும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்மளுடைய சமுதாய மக்கள் என்னென்ன அக்கிரமங்களை, என்ன யாரை யாரெல்லாம் எங்கெல்லாம் போய் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்ட பிரார்த்திப்போம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, படித்தவர்களே, பண்பாளர்களே, அல்லாஹ்வுடைய இலக்கணங்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சூரத்துல் பாத்திகாவுடைய விளக்கங்களை தொடராக நம்ம முன் வச்சுக்கிட்டு வரோம். இப்போ இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வரலாற்றை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இனி இன்னும் அடுத்தடுத்து நபிமார்களுடைய அந்த அடிமை நிலையை விட்டு யாராவது மாறி இருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பார்ப்போம். நன்றி. Thanks very much. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.